தீக்கோளங்களின் ஆதிப்பெருஞ்சுடர் சுழன்றலையும் பால்வீதி பெருவழி. சுழிந்து சுழிந்து உள்ளிறங்கும் சுழலின் உள்ளே உள்ளே என கிழித்திறங்கும் சுழற்கோட்டு நீர்ச்சுழல். பூக்களின் இதழ்களில் சரிந்திறங்கி நுகரும் மகரந்த போதையின் மோனக்கிறக்கம். போதை வடிந்ததென சூழ்பிடித்து மேலேறி இதழ்வழி பயணித்து வெளியேற முயல்கையில் கரணமடித்துருளும் மீளா கிறக்கம். கார்காலத்து பெருமழை, பாலை நிலத்து நெளிவெயில். வெடிகனிகளின் மதுரம், பழங்கள்ளின் புளிவீச்சம். சாபங்களின் எச்சம், வரங்களின் உச்சம். ஒற்றை மரத்தின் இருவேறு கனிகள், எதிரெதிர் திசைகளின் ஒற்றை தொடர்வண்டி. எனினும் கோர்த்த கரங்களுக்குள் இருக்கிறது பட்டாம்பூச்சியின் ஆயுள்.